சௌமியா, மத்தியானம் என்னம்மா சமைக்க போற?
என்னங்க அத்தை? சமைக்கலாம் தான் அத்தை நினைச்சேன். காய்ச்சல் வர மாதிரி இருக்கு, தலை ரொம்ப பாரமா இருக்கு அத்தை.
ஐயோ அப்படியாம்மா, சரி நீ வேணா ஹாஸ்பிட்டலுக்கு கூட போயிட்டு வாம்மா, நான் கூட பிள்ளைகளை பார்த்துட்டு சமையலை முடிச்சு வைக்கிறேன்.
ஹாஸ்பிட்டல்லாம் வேணாம் அத்தை, மாத்திரை இருக்கு, மாத்திரை போட்டு கொஞ்ச நேரம் படுக்கிறேன் அத்தை.
சரிம்மா, நீ மாத்திரை போட்டு கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரி, நான் பிள்ளைங்களையும் பார்த்துட்டு சமையலையும் முடிச்சு வச்சிடுறேன், போம்மா.
வேற ரொம்ப வலிக்குது. சௌமியா அக்கா, டீ போட்டு எடுத்துட்டு வாங்கக்கா.
பிரியா, சௌமியாவுக்கு என்னமோ காய்ச்ச தலைவலிக்குதுன்னு சொல்லிச்சுமா, அதான் போய் படுமா கொஞ்ச நேரம் மாத்திரை போட்டுன்னு சொல்லிட்டு நான் தான் சமையல்லாம் முடிச்சு வச்சுட்டு பாத்திரமெல்லாம் கழுவி வச்சுட்டு வீடை கூட்டிட்டு இருந்தேன். நீ வரட்டும் தாம்மா வெயிட் பண்ணேன். சரி உட்காரு, நான் போய் டீ போட்டு எடுத்துட்டு வரேன்.
சரிங்க ஆன்ட்டி, டீ போட்டு எடுத்துட்டு வாங்க. ஆன்ட்டி இங்க வாங்க.
என்னம்மா டீ கொதிக்க வேணாமா, போட்டு எடுத்துட்டு வந்துடுறேன்.
சௌமியா அக்காவை இதை துவைச்சு அயன் பண்ணி வைக்க சொன்னேன், அவங்க அப்படியே போட்டு வச்சிருக்காங்க.
ஏமா உனக்கு மனசாட்சி கொஞ்சமாச்சும் இருக்கா இல்லையா, இல்ல வித்து புட்டையா? நான் தான் சொல்றேன் அவளுக்கு உடம்பு சரியில்லை போய் மாத்திரை போட்டு படுமான்னு சொல்லிட்டு நான் தான் சமையலெல்லாம் பார்த்துட்டு பிள்ளையும் பார்த்துட்டு இருந்தேன். இப்ப வந்து என்னமோ அதெல்லாம் துவைக்கல மடிக்கல அப்படின்னு சொல்ற. ஏன் இன்னைக்கே துவைச்சு அயன் பண்ணாதானா? இருக்க புடவையெல்லாம் கட்ட முடியாதா? இல்ல வேற சுடிதார் தான் இல்லையா? அதை விட்டு போட்டு இங்க வந்து தாளம் போட்டுக்கிட்டு இருக்க, போமா.
ஆமா, எப்ப பாரு அவங்களுக்கு வரிஞ்சு கட்டிட்டு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க.